தையிட்டியில வந்து அஹ், ஜனாதிபதி அவர்களே, அஹ், ஆறு ஏக்கர் காணி வந்து தனியார்ட காணி. தையிட்டியில வந்து தனியார்ட காணி பறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக அதை அக்விசிஷன் செய்யாமல் பறிக்கப்பட்டு ஒரு விஹாரை கட்டியிருக்கு. உண்மையிலே தையிட்டியில வந்து விஹாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு, விஹாரைக்குரிய காணி இருக்கு. அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார்ட காணியை வந்து பறிச்சு அந்த அந்த விடயம் எங்களுக்கு தெரிய வர நாங்கள் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து ஆஹ், அந்த அந்த கல்லு நாட்டின ரெண்டாவது நாள் தெல்லிப்பளையிலையும் வந்து பின் அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாதுன்று. அப்படி இருக்கவும் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அது கட்டி இருக்கு. அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை, இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை. இது சொல்லப்பட்டது, நீங்க செய்யக்கூடாது, இது தனியார் காணி என்று சொன்னதுக்கு பிறகு வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த ஆறு பே- அந்த ஆறு அஹ், அஹ், ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தெருவில் இருக்கிறோம். வயது போன ஆட்கள் அவருடைய புள்ளிகள் எல்லாம் வெளியில வெளியில போயிட்டுனோம். அப்ப அவைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போக இல்லாமல் இருக்கு. இப்ப இது இது அஹ், இது வந்து இப்ப நாங்க தெ- அஹ், தையிட்டியில வந்து இருக்க விஹாரைக்குரிய காணியில வந்து கட்டுறதை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை. அப்ப இது தேவையில்லாத ஒரு அநியாயம். அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், அது ஒரு அஹ், அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும். இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீடை எடுக்க சொல்லி தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்றாங்க. நான் வந்து ஒரு மதிலை கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் வருது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை இடிக்க வேணும்னு சொல்லுறாங்க. ஆனால் இது சொல்லப்பட்டு மேல் மட்டத்தில் வந்து முடிவெடுக்கப்பட்டு ஏகமனதாக வந்து டிசிசில வந்து கூட்டம் ஆஹ், செய்து ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகும் வந்து இது கட்டப்பட்டு இருக்குது. அது நான் நினைக்கிறேன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம். அஹ், அஹ், தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும், அதில் வந்து அஹ், கொஞ்சம் கூட கவனத்தை செ- செலுத்தும். இதில் அது சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முற்று முழுதாக தனியார் காணி அது வந்து இங்கே டிஎஸ்மேர் முழு பேரும் வந்து இங்கே இருக்கிறோம். அதை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன ஜ- அஹ், அஹ், அரசாங்கத்துடைய காலத்துல வந்து நான் இந்த பிரச்சனை கிளப்ப வந்து அஹ், துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து பொய் சொன்னவர். அஹ், கவர்னர் அஹ், அப்- அப்பொழுது வேதநாயகம் ஐயா தான் அஹ், நான் நினைக்கிறேன், இல்லை இல்லை, அஹ், ம- ம- அவருக்கு பிறகு ஜிஏ இருந்தவர். ஜிஏயும் தெல்லிப்பளை டிஎஸ்எம் வந்து அது அஹ், ம, என்ன அஹ், ம, விஹாரைக்குரிய காணி என்று பொய்ய சொன்ன பாராளுமன்றத்தில். பின் அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்படுத்த வந்து அவை அஹ், ப- அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்க வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்கு வந்து தனியார் காணி என்று. இப்ப நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். என்னை பொறுத்தவரை வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து அஹ், நிச்சயமாக வந்து காட்டும். அப்பதான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும். வந்து இது ஒரு இனவாதம் இல்லை, இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும். அதை நீங்கள் கட்- கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும்னு நான் அஹ், தாழ்மையாக வந்து அஹ், கேட்டுக்கொள்ள அஹ், விரும்புகிறேன்.
மேதகு ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் இந்த விகார சம்பந்தமாக நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்தேன். நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்து அவர்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த விகாரை இருக்கிற ஆம், காணி, விகாரை கண்டு ஒதுக்கப்பட்ட ஏற்கனவே இருக்கப்பட்ட காணியை இந்த விகாரைக்கு இப்ப கட்டியிருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். அவை நாங்கள் ஏதோ ஒரு முறையிலே ஒரு தீர்த்து விட்டால் அது சுகமாக இருக்கும் நினைக்கிறேன்.
இல்ல, அது தவறு. ம, அஹ், மா- மாண்புமிகு ஆளுநர், அது தவறு.
அதுக்கு என்ன அடிக்க அழிக்க அழி.
நாங்கள் நாங்கள் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து அஹ், தொடர்பில் இருக்கிறோம் வந்து அது அப்படி அல்ல. எங்களுக்கு அப்படி சொல்ல இந்த ஒரு இடத்துல வந்து சொல்ல அஹ், சொல்ல இல்லை. அது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடணும். நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க விரும்புகிறோம்.
அஹ், அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, இந்த தையிட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இது மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பதென்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டஈட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதோடு இந்த தையிட்டி அரசியல் முடிந்து இவர்களுடைய பாராளுமன்ற கதிரையும் பதிலாக பதிலாக்கப்படும்.
අපි ඒ ගැන කතා කරලා අවධානය යොමු කරගමුනේ. නෑ මේක ටිකක් අර වර්ධනය වෙලා තියෙන ප්‍රශ්නයක් නේ.
ගෞරව පාර්ලිමේන්තු.
අපි අවසන් කරගමු නේද? ඉතින් අපි පළමු කොටම සියලු දෙනාට ස්තුතිවන්ත වෙනවා මේ සාකච්ඡාවට සහභාගී වීම පිළිබඳව.